வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்பெயினில் வினோத திருட்டு, உணவகங்களில் மாயமான ஆயிரத்து நூறு நாற்காலிகள். சுயமரியாதை கொண்ட எந்த நாடும் நெருக்குதலுக்கு அடிபணியாது, அமெரிக்க தடைகளுக்கு ரஷ்யா பதிலடி. சுவிஸில் பதினைந்து சதவீதமானோருக்கு மொழி கணித அறிவு குறைவு. அயர்லாந்தில் வன்முறையாக மாறிய குடியேற்ற எதிர்ப்பு போராட்டம், ஆறு பேர் கைது. அமெரிக்க தடைகளுக்கு பதிலடியாக ரஷ்யா அணுவாயுத படை ஒத்திகைக்கு உத்தரவு. காசா போர் நிறுத்தம், அமெரிக்காவின் வேண்டுகோளின் பேரில் பிரிட்டன் துருப்புக்களை அனுப்ப முடிவு. பிரான்சில் சிறைக்கு சென்ற சர்கோசிக்கு முதல் நாள் இரவே மிரட்டல், மூன்று பேர் கைது. இனி விரிவான செய்திகள். ஸ்பெயினில் வினோத திருட்டு, உணவகங்களில் மாயமான ஆயிரத்து நூறு நாற்காலிகள். ஸ்பெயினில் உள்ள உணவகங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான நாற்காலிகள் திருடப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாற்காலிகளை திருடியதாக சந்தேகிக்கப்படும் ஏழு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஆறு ஆண்களும் ஒரு பெண்ணும் அடங்குவதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவர்கள் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயற்கும்பலை சேர்ந்தவர்கள் என்று நம்பப்படுகிறது. சந்தேக நபர்கள் மீது குற்றப்பத்திரிகை பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவர்கள் கடந்த ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் ஆகிய இரண்டு மாதங்களில் மட்டும் நாட்டின் பதினெட்டு வெவ்வேறு இடங்களில் திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. குறிப்பாக வாடிக்கையாளர்களுக்காக உணவகங்களுக்கு வெளியே போடப்பட்டிருந்த நாற்காலிகளை இந்த கும்பல் இலக்கு வைத்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மொத்தமாக ஆயிரத்து நூறுக்கும் அதிகமான நாற்காலிகள் திருடப்பட்டதாகவும் அவற்றின் மொத்த மதிப்பு சுமார் அறுபதாயிரம் யூரோக்கள் என்றும் காவல்துறை மதிப்பிட்டுள்ளது. திருடப்பட்ட இந்த நாற்காலிகளை சந்தேக நபர்கள் பின்னர் விற்றுள்ளதாகவும் காவல்துறை கூறியது. சுயமரியாதை கொண்ட எந்த நாடும் நெருக்குதலுக்கு அடிபணியாது, அமெரிக்க தடைகளுக்கு ரஷ்யா பதிலடி. அமெரிக்கா விதித்துள்ள புதிய பொருளாதார தடைகளுக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா ரஷ்யாவின் இரண்டு பெரிய எண்ணெய் நிறுவனங்கள் மீது விதித்துள்ள தடைகள் குறித்து பேசிய புட்டின், சுயமரியாதை கொண்ட எந்த நாடும் அதன் மக்களும் நெருக்குதலுக்கு அடிபணிய மாட்டார்கள் என திட்டவட்டமாக அறிவித்தார். இந்த தடைகள் ரஷ்ய பொருளாதாரத்தை பெருமளவில் பாதிக்காது எனவும் மாறாக அமெரிக்கா போன்ற நாடுகளை பாதிப்படையும் என்றும் அவர் குறிப்பிட்டார். உலக சந்தையில் எண்ணெய் இருப்பு கணிசமாக குறையும் போது விலைகள் உயரும் என்றும் அனைத்துலக எண்ணெய் விலைகள் ஏற்கனவே ஐந்து விழுக்காடு கூடிவிட்டன எனவும் புட்டின் சுட்டிக்காட்டினார். உக்ரைனில் போரை நிறுத்த ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்கும் நோக்கில் இந்த தடைகள் விதிக்கப்பட்ட நிலையில் புட்டினின் கருத்தை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மறுத்தார். அவர் அப்படி நினைப்பதில் மகிழ்ச்சி, ஆறு மாதங்களில் மீண்டும் பார்ப்போம் என்று ட்ரம்ப் சவால் விடுத்துள்ளார்.
சுவிஸில் பதினைந்து சதவீதமானோருக்கு மொழி கணித அறிவு குறைவு. சுவிஸ் மக்கள் தொகையில் பதினாறு முதல் அறுபத்தைந்து வயதுக்குட்பட்ட சுமார் பதினைந்து சதவீதமான பேர் அறிவுறுத்தல்கள் இல்லாமல் படிப்பது, கணக்கிடுவது மற்றும் சிக்கல்களை தீர்ப்பதில் சிரமப்படுகிறார்கள். இந்த எண்ணிக்கை சுமார் எட்டு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் பேராகும். அவர்கள் குறைவாக சம்பாதிக்கிறார்கள் மற்றும் ஒட்டுமொத்த மக்கள் தொகையை விட வேலையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாகும். ஓ இ சி டி வயது வந்தோர் திறன் மதிப்பீட்டின் அடிப்படையில் கூட்டாட்சி புள்ளி விவர அலுவலகம் வியாழக்கிழமை இதனை அறிவித்தது. அவர்களின் நல்வாழ்வு மற்றும் சமூக வாழ்க்கையில் பங்கேற்பு அதிக திறன்களை கொண்டவர்களை விட குறைவாக உள்ளது. குறைந்த திறன்களை கொண்ட பெரியவர்களில் நாற்பத்தாறு சதவீதமானோருக்கு கட்டாய கல்வி இல்லை. அவர்களில் ஐம்பத்தாறு சதவீதமானோர் நாற்பத்தாறு முதல் அறுபத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள். அவர்களின் வேலையின்மை வீதம் ஏழு சதவீதமாக உள்ளது. இது ஒட்டுமொத்த மக்கள் தொகையை விட அதிகமாக இருந்தது. எஃப்எஸ்ஓவின் படி திறன் மேம்பாட்டின் பற்றாக்குறை சமூக பொருளாதார மற்றும் குடும்ப பின்னணியை கொண்டிருக்கலாம். மொத்த மக்கள் தொகையில் முப்பத்தி நான்கு சதவீதமானோர் மட்டுமே உயர்கல்வி தகுதி பெற்றிருந்த நிலையில் இவர்களில் பனிரெண்டு சதவீதமானோர் உயர்கல்வி தகுதி பெற்றிருந்தனர். அயர்லாந்தில் வன்முறையாக மாறிய குடியேற்ற எதிர்ப்பு போராட்டம், ஆறு பேர் கைது. அயர்லாந்தின் தலைநகரான டப்ளின் நகரில் குடியேற்றத்துக்கு எதிராக நடத்தப்பட்ட போராட்டம் ஒன்று தீவிர வன்முறையாக மாறியுள்ளது. இதனால் நகரின் மைய பகுதியில் பதற்றம் நிலவியதுடன் கலவரத்தில் ஈடுபட்ட ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று டப்ளின் நகரில் ஏற்பட்ட இந்த வன்முறைக்கு ஒரு குறிப்பிட்ட சம்பவம் தூண்டுதலாக அமைந்தது. புகலிட கோரிக்கையாளர் ஒருவர் பத்து வயது சிறுமியை பாலியல் ரீதியாக தாக்கியதாக கூறப்படும் சம்பவத்தை தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் குடியேற்ற எதிர்ப்பாளர்கள் வீதிகளில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆரம்பத்தில் அமைதியாக தொடங்கிய இந்த போராட்டம் பின்னர் கலவரமாக மாறியது. போராட்டக்காரர்கள் கடைகள் மற்றும் வாகனங்கள் மீது தாக்குதல் நடத்தினர். நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் கலவரத்தில் ஈடுபட்ட ஆறு பேரை கைது செய்தனர். இந்த வன்முறை சம்பவங்கள் டப்ளினில் உள்ள குடியேற்ற கொள்கை மீதான பொது விவாதத்தையும் நகரில் பாதுகாப்பை பேணுவது தொடர்பான சவால்களையும் மீண்டும் ஒருமுறை வெளிப்படுத்தியுள்ளது. அமைதியை நிலைநாட்ட போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அமெரிக்க தடைகளுக்கு பதிலடியாக ரஷ்யா அணுவாயுதப்படை ஒத்திகைக்கு உத்தரவு. அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவில் மீண்டும் பெரும் விரிசல் ஏற்பட்டுள்ளது. உக்ரைன் போரை சமாளிப்பதில் ரஷ்யா தோல்வி அடைந்ததை அடுத்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் முக்கிய அரசு எண்ணெய் நிறுவனங்கள் மீது புதிய பொருளாதார தடைகளை விதித்தது. இந்த நடவடிக்கை இரு நாடுகளின் மோதலை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் இந்த அதிரடி தடைகளுக்கு ரஷ்யா உடனடியாக பதிலடி கொடுத்துள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தனது நாட்டின் அணுவாயுத படைகள் மற்றும் ஏவுகணைகளின் ஒத்திகையை நடத்துமாறு உத்தரவிட்டுள்ளார்.
இது மேற்குலக நாடுகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடுமையான இராணுவ எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. ரஷ்ய அதிபர் புட்டின் இந்த தடைகள் ரஷ்யாவின் பொருளாதாரத்தை பெருமளவில் பாதிக்காது என்றும், மாறாக உலகளாவிய எண்ணெய் இருப்பு குறையும் போது விலைகள் கூடி அமெரிக்கா போன்ற நாடுகளே இதனால் பாதிப்படையும் எனவும் குறிப்பிட்டார். சுயமரியாதை கொண்ட எந்த நாடும் நெருக்குதலுக்கு அடிபணியாது எனவும் அவர் வலியுறுத்தினார். இருப்பினும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் புட்டினின் கருத்தை மறுத்துள்ளார். ரஷ்ய அதிபர் அப்படி நினைப்பதில் மகிழ்ச்சி, ஆறு மாதங்களில் மீண்டும் பார்ப்போம் என்று ட்ரம்ப் சவால் விடுத்துள்ளார். காசா போர் நிறுத்தம், அமெரிக்காவின் வேண்டுகோளின் பேரில் பிரிட்டன் துருப்புகளை அனுப்ப முடிவு. காசா பகுதியில் சாத்தியமான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கண்காணிப்பதற்காக அமெரிக்காவின் கோரிக்கையை ஏற்று பிரிட்டன் தனது துருப்புக்களை அனுப்ப உள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை மத்திய கிழக்கில் அமைதியை மீட்டெடுக்கும் சர்வதேச முயற்சிகளில் பிரிட்டன் நேரடியாக பங்கேற்பதை குறிக்கிறது. காசா மீதான இஸ்ரேலிய ராணுவ நடவடிக்கையும் ஹமாஸின் பதிலடியும் உலகளாவிய கவலையை தூண்டியுள்ள நிலையில் நிரந்தர போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்துள்ளன. இந்த சூழலில் போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்தால் அதன் நிலைத்தன்மையும் மீறல்களையும் கண்காணிக்க வலுவான சர்வதேச படை தேவைப்படுகிறது. அமெரிக்கா விடுத்த இந்த கோரிக்கையை ஏற்ற பிரிட்டனின் பாதுகாப்பு அமைச்சு உடனடியாக படைகளை அனுப்புவதற்கு ஒப்புக்கொண்டுள்ளது. எனினும் அனுப்பப்படவுள்ள துருப்புகளின் சரியான எண்ணிக்கை, அவற்றின் பணிக்காலம் மற்றும் காசாவுக்குள் அல்லது அதை சுற்றியுள்ள எந்த பகுதிகளில் அவர்கள் நிலைநிறுத்தப்படுவார்கள் என்ற விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. பிரான்சில் முன்னாள் அதிபர் நிக்கோலோ சர்கோசி லிபிய நிதி முறைகேடு வழக்கில் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்று பாரிஸில் உள்ள புகழ்பெற்ற லாசாண்டா சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனால் அவர் சிறைக்கு சென்ற முதல் நாள் இரவிலேயே பெரும் அதிர்ச்சி அரங்கேறியுள்ளது. சக கைதிகள் சிலர் சர்கோசிக்கு எதிராக கூச்சலிட்டு கடுமையான மிரட்டல்களை விடுக்கும் காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்த வீடியோ சிறைக்கு உள்ளேயே திறன்பேசி மூலம் படம் பிடிக்கப்பட்டுள்ளது. இந்த காணொலியை தொடர்ந்து சிறை நிர்வாகமும் காவல்துறையும் உடனடியாக நடவடிக்கையில் இறங்கின. சர்கோசிக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு காணொலியில் இடம்பெற்ற மற்றும் அதற்கு உடந்தையாக இருந்த மூன்று கைதிகள் அதிரடியாக கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டனர்.